வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைவிமர்சனம் இந்தியன் டூ. இந்தியன் டூவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த Sidharth அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கிற குற்றங்களை பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, அரசியல்வாதி என்ன பண்ணுறாங்க, அந்த லஞ்ச ஊழல் வாங்குறதெல்லாம் பற்றி அவங்க அதை டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறையா லஞ்ச ஊழல்லாம் இந்தியாவில் மிகப்பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் அவங்களால யூடியூப் சேனல் நடத்த முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு தோன்றது பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா அவர் இருந்தால் அவர் எப்படி ஃபஸ்ட்டு அவர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவரை கூப்பிட்றக்கா இப்போ வந்து தொலாவான்னு கிடைக்காத பண்ணி விடுவாங்க. ஒரு ஹேஷ்டாக் ஆரம்பித்து அதில் வந்து அவர் அப்லோட் பண்ணி விடுவாங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுவார், ஃபஸ்ட்டு இந்தியனில் பார்த்தீங்கன்னா நிறையா நேரடியாக, அதாவது பார்த்தீங்கன்னா யாரா தப்புனா நேரடியாக போய் அவங்க கொலை பண்ணுவார், லஞ்சம் வாங்குற இந்த சின்ன சின்ன இவங்களெல்லாம் பிளான் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இந்த விஜய் மல்லையா, அந்த லலித் மோடி, இது மாதிரி நிறைய பேர்கள் வந்து நிறையா பணத்தை வாங்கிட்டு வெளிநாட்டு ஓடிறாங்க. அது மாதிரி இவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார், வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாரு. அப்போ அவர் அங்கே வெளிநாட்டில் என்ன பண்ணுறாருன்னா அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் மிகப்பெரிய ஒரு அங்கே தப்பு பண்ணுறது எல்லாம் வந்து அதை இது பண்ணிட்டு இருக்காரு. அவரை இது இது பார்த்துட்டு ஹேஷ்டேக் பார்த்து அவர் இங்கே இந்தியா வராரு. இந்தியா வந்து ஒரு டெலிகாஸ்ட் இவர் ஒரு சேனலில் பேசுகிற இது மாதிரி வந்து நான் வர்றேன், நான் வெளியில் இல்லை, நான் வந்து செய்கிறேன். ஆனால் வந்து அப்போ நடந்தது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தப்புகள், அதை நான் எது என்ன ஒருத்தர் நான் பண்ணேன். இப்போ நான் வந்து ஒருத்தன் பண்ண முடியாது, நீங்களாம் ஒத்துழைச்சிங்கன்னா இந்த நம்ம இதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். நீங்கள் உங்கள் வட்டத்துக்குள்ள இந்த உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற அந்தந்த இதை பாருங்கள், நான் பெரிய லெவலில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் களமிறங்குவார். களமிறங்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஆளுகளை இன்டர்நேஷ்னல் லெவலில் பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போய் மறைஞ்சிருக்கு, இது மாதிரி பண்ணுற எல்லாம் தப்பு பண்ணுற எல்லாம் அவர் வந்து பழி வாங்கிட்டு இருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து வாயு மொழியில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இந்தியன் ஃபஸ்ட்டில் மாதிரியே வந்து நேரடியாக காட்டுற மாதிரி, அதாவது அவங்க என்ன தப்பு ரியலாக என்ன பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்களோ அதெல்லாம் காமிச்சு கொலை பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் வந்து வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காங்க. அந்த டைமில் Sidharth இந்த பிரியா பவானி அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் நடக்கிற விஷயத்தில் பிரியா பவானியோட அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு சென்டர் வச்சுருப்பார். அவர் சில தப்பு எல்லாம் மட்டும் பிடிச்சி கொடுத்து சிலெல்லாம் பழி வாங்கி பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்துக்குள்ளே இந்த கீழ்மட்டத்தில் செய்கிறாங்க பார்த்தீங்களா Sidharth, இந்த பிரியா பவானி அவங்க இதெல்லாம் அவங்க கீழ்மட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை உருவாயிரு. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ இது நம்மளுக்கு இது வராத இருக்குது, இதனால நீ தாத்தா வந்தனால நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவரை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து அதை பண்ணிட்டு இருக்கல பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு எப்படி ரிலையன்ஸு அம்பானியுடைய பெண்ணுக்கு கல்யாணம் மாதிரி அதை விட மிகப்பெரிய ஒரு கிராண்டாக ஒரு கல்யாணம் நடக்கு. அங்கே அது மாதிரி நபர்கள்லாம் பெரிய பெரிய காசை கொள்ளையடிச்சு டாய்லெட்டும் கூட பார்த்தீங்கன்னா கோல்டில் தங்கத்தில் கட்டி வச்சிருப்பாங்க. அப்படி பெரிய பெரிய வேலை பழி வாங்கிட்டு இருக்க டைமில் இவங்களுக்கு வீட்டுக்குள்ளே வீட்டில் இவங்க கீழ்மட்டத்தில் பிரச்சனைனால இது வேண்டாம் அப்படி ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லல இவர் வந்து கேஸ் கொடுத்து போலீஸ் உருவக்க தேடு இவங்களை வேண்டாம் அப்படின்னு ஹேஷ்டாக் பூரா பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரியே இந்த படத்தை வந்து ஒரு இதாக கொண்டு இருக்கேன். இந்த படம் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மிகப்பெரிய லென்த்தாக போகுது. அதாவது நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒரு படம் பார்க்கல, ரெண்டு படம் பார்க்குறீங்க. இப்போ ஆங்கில படம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்று நாற்பது ஒன்றரை மணி நேரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம். அந்த ஒரே ஒரு பிரச்சனை இந்த லென்த்தாக போனதுனால தான் சில பேருக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஃப்ரீயாக எந்த மனதில் ஒரு டென்ஷன் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். அது ஃபேமிலியோட குழந்தையோட போனீங்கன்னா ஜாலியாக பார்த்து வரலாம். அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்குது. இது மறுபடியும் இந்தியாவில் லஞ்சங்கள் எது அதிகமாகிடுச்சு அப்படின்னு தான் இந்த படத்தில் எடுத்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாரும் மனசுலையும் இருக்கிறது என்ன கேட்டிங்கன்னா இந்தியன் ஃபஸ்ட்டு மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே ஓல்டு is gold, அது மாதிரி வர்றது அந்த பாட்டு அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து படம் வந்து ஃபேமிலியோடு பண்ணிங்கன்னா ஜாலியாக பண்ணிங்கன்னா மூணு மணி நேரம் நம்ம ஃப்ரீயாக பார்த்து வரலாம், நல்லா இருக்குது. நீங்கள் திரையரங்கில் வரீங்க. நன்றி, வணக்கம்.